கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வேதவசனம் சங்கீதம் 147 4ஆம் வசனம். அவர் நட்சத்திரங்களின் இலக்கத்தை எண்ணி அவைகளுக்கெல்லாம் பேரிட்டு அழைக்கிறார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல சங்கீதக்காரன் சொல்லும்போது நட்சத்திரங்கள் எல்லாம் அவர் என்ன பண்றாருன்னா, எத்தனை நட்சத்திரம் இருக்குன்னு எண்ணுறாரா, எண்ணி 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 வச்சிருக்காரா, அதெல்லாம் பேரிட்டு அழைக்கிறாருன்னு எதை சொல்லுது. சயின்டிஃபிக்காக சொல்லுவாங்க, எவ்வளவோ நட்சத்திரங்கள் எண்ண முடியாத நட்சத்திரம் இருக்குது, எவ்வளவோ நட்சத்திரம் இருக்குது, எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேலக்ஸி போயிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. எல்லாவற்றையுமே அவர் எண்ணி வைத்திருக்கிறார், பேரிட்டு அழைக்கிறார் சொல்லுது. இதெல்லாம் நீங்கள் இந்த பழைய ஏற்பாடுல பார்த்தீங்கன்னா சங்கீத தாவீது இவங்கெல்லாம் வந்து அப்படி விசுவாசம் அவங்களுக்கு வரும்போது நம்ம ஆராதிக்க தேவன் யார் அப்படிங்கிற விசுவாசம் வரும்பொழுது இந்த உலகத்துல எந்த பிரச்சனையும் அவங்க மேற்கொள்ளலை. இந்த பூமியில சாட்சி வாழ்க்கை வந்தாங்க. நமக்கும் இந்த வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகள் இருக்கலாம். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, ஆரோக்கிய பிரச்சனை, அநேக பிரச்சனைகள் இருக்கலாம். பிரச்சனைலாம் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு நம்ம ஆராதிக்க தேவன் யார் அப்படின்னு பார்த்துட்டோம்னா இந்த பிரச்சனை ஒண்ணுமே இல்லைன்னு ஆயிரும். ஏன்னா வானத்து நட்சத்திரங்களை பார்த்தீங்கன்னா எவ்வளோ நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச எவ்வளோ நட்சத்திரம், கண்ணுக்கு தெரியாத எவ்வளோ நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் அவர் எண்ணி பேரிட்டு அழைக்கிறான்னு இருக்கு. அந்த தெய்வத்தை நம்ம ஆராதிக்கிறோம். அவர் முன்பாக அந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாம் ஒரு பாதம் சமர்ப்பிப்போம். கர்த்தருடைய சித்தம் நிறைவேறும். ஜெயம் தர சித்தமானால் கண்டிப்பாக தருவார். எதுவானாலும் கர்த்தருக்கு நாம மகிமைக்கு வாழ்வோம். அந்த பூமியில சாட்சி வாழ்வோம். நித்திய காலமாக அவருடைய ராஜ்யத்தில் வாழ அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.